ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு மீன் குழம்பு பண்ண போகிறேங்க. பாறை மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாறை மீன் வச்சு இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். குப்பத்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பாறை மீன் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு வாரமாக 10 நாளாக ஊருக்கு போயிருந்தேன். வீடியோ ஜாஸ்தி நான் போடலை. இன்றைக்கி தான் வீடியோ எடுக்க போகிறேன். இதுலேருந்து தொடர்ந்து வரும் பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ரொம்ப ஈஸிங்க மீன் குழம்பு பண்ணுறது. மற்ற குழம்புகள் வைக்கிறதோட நம்ம மீன் குழம்புகள் வைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் 2 துண்டு எடுத்திருக்கேன், பொடிசாக கட் பண்ணி. பாதி தேங்காயில் பாதி எடுத்துருக்காங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து அடிக்கடி எடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம தாளிக்கிறதுக்கு எவ்வளோ போட்டாலும் சரி, குழம்புக்கு போட்டீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அப்புறமா மிளகு, ஜீரகம், மஞ்சள் தூள் இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். இது தேங்காய் கூட நம்ம அரைச்சிக்கிடலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். மிளகு கொஞ்சம் அதிகமாக போடணுங்க. மிளகு அதிகமாக போட்டால் தான் மீன் குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகு வந்து. ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன். நிறைய பேர் ஜீரகம் போட மாட்டாங்க, நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மீன் குழம்புக்கு வந்து ஜீரகம் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு திரிச்சிட்டு அப்புறமா நம்ம தண்ணி விட்டு அரைக்கணுங்க. நம்ம நான் தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கோம், அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு திரிச்சிக்கோங்க. தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம எந்த சட்டியில் குழம்பு வைக்க போகிறோமோ அதில் ஆட் பண்ணிடணுங்க. இதே மாதிரி வைங்க, குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தேங்காய் அரைக்காமல் வைப்பாங்க. நாங்கள் தேங்காய் அரைச்சி தான் வைப்போம் மீன் குழம்பு வந்து என்றைக்குனாலும். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். தக்காளிங்க, தக்காளியை கொஞ்சம் பிசைஞ்சு போட்டுக்கோங்க. சாறு பூரா இறங்கிறவங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாட்டு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி பழம் பெரிய பழமாக ஒரு பழம் எடுத்துக்கோங்க, சின்ன பழம்னா 2 பழம் போட்டுக்கோங்க. அப்புறமா புளிங்க, ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதையும் ஊற போட்டிருக்கேன். இதையும் நம்ம ஊற்றிக்கிடலாம் கரைச்சி.
புளி கரைச்சாச்சு. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். அப்புறமா வரமிளகாத்தூளுங்க. வரமிளகாத்தூளை நீங்கள் கூடையை போட்டு அரைக்கினாலும் அரைச்சிடலாம். நான் தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். கூடையை போட்டு அரைக்கினாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. வரமல்லித்தூளுங்க. வரமல்லித்தூள் வந்து கம்மியாக கரைக்கணும். மீன் குழம்புக்கு வந்து வரமல்லி வந்து கம்மியாக போடுங்க. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுத்து போகுங்க வரமல்லி அதிகமாக கரைச்சிங்கன்னா. அப்புறம் கருவேப்பிலை தழை ஒரு கொத்து கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மீன் ஆட் பண்ணிடலாம். தலைங்க, மீனோட தலையும் போட்டிருக்கேன். தலையை போட்டேன்னா குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி ஃப்ரை பண்ணலை, வெறும் குழம்பு தான் வைக்க போகிறேன். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஃபஸ்ட்டு நம்ம கூட்டி வச்சுடணுங்க. ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி காலையில் தாங்க வந்தேன். 10 நாள்கிட்ட ஊருக்கு போயிருந்தேன். இன்றைக்கி காலையில் தான் வந்தேன். சரி மீன் வாங்கி குழம்பு வைப்போம், ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்டு அப்படின்ட்டு தான் இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கு. உப்பு எல்லாமே போட்டாச்சு. மீனையும் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. ஃபஸ்ட்டே போட்டேன்னா தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும். சிலவங்க வந்து லாஸ்ட்டில் போடுதாங்க, மீனை போட்டு அப்படியே இறக்கிடுதாங்க. அது வந்து குழம்பு ரொம்ப நல்லா இருக்காது. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பில் குழம்பு வச்சாச்சு. இது கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம தாளசம் பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைக்கணும். ரொம்ப மூடி வச்சாலும் பொங்கி சாடிடும். ஒரே கழுத்து வலிங்க. ட்ரெயினில் வந்து படுக்கிறது மெடில் சீட்டு கிடச்சிருச்சு. படுத்துட்டு குறிஞ்சி இறங்கும்போது கழுத்தில் பிடிச்சிக்கிட்டு கழுத்து வலி தாங்க முடியல. அங்கேயும் திருப்ப முடியல, இங்கேயும் திருப்ப முடியல. சரி சமையல் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு காலையிலே சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு வச்சுட்டு படுக்கணுங்க. ரொம்ப வலி தாங்க முடியல. என்ன செய்யலாங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மெடிக்கலில் தான் மாத்திரை வாங்கி சாப்பிடணுன்ட்டுருக்கேன். நான் போகல, போய் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து சாப்பிடணுங்க. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மறக்காமல். குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம அப்புறமா கடைசியில் தாளிசம் பண்ணிடலாங்க. நாங்கள் எங்கள் ஊரில், எங்கள் ஊர் சைடில் நாங்கள் குழம்பு தாளிக்கவே மாட்டோம். எனக்கு வந்து நாகர்கோவில் பக்கம். நாங்கள் மீன் குழம்புலாம் தாளிக்க மாட்டோம். இப்போ தான் நான் தாளிக்கங்க. மும்பை போனதுக்கப்புறம் தான் தாளிக்க ஆரம்பித்தேன். அப்படி எல்லோரும் தாளிச்சு குழம்பு தாளிக்காமலாம் வைக்கிங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லி சொல்லி அப்புறமா குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுலேருந்து தாளிப்பேன். இப்போ குழம்பு வந்து நம்ம லாஸ்ட்டில் தாளித்து ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே தாளிக்கணும்னா நீங்கள் தாளிச்சிட்டு அதை அப்படியே ஊற்றிடுங்க. நான் லாஸ்ட்டில் தாளித்தா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம்லாம் போட்டு தாளிக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் தாளித்து ஊற்றிடுங்க. கொதிக்கட்டும். குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா நுர கூட்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓயாமல் ஆப்பை போடக்கூடாது. ஒரு மட்டும் ரேசாக அப்படி ஓரத்தில் கிளறி கொடுத்துக்கோங்க. நம்ம கரண்டியை போட்டு கிண்டுனா தாங்க கரைஞ்சி போகும். நம்ம சட்டியை பிடிச்சிட்டு என்ன இருக்கு பாருங்க, இப்படி சுற்றி கொடுங்க. ஆப்பையை போட்டு கிண்டவே வேண்டாம். இந்தா இருக்கு பாருங்க, இப்படி ரேசாக அப்படி கிண்டி கொடுத்துட்டு நம்ம வச்சா போகிறோம். இந்த குழம்பு வந்து ஒன்று போல் கொதிச்சு வந்துடுங்க. இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். மல்லித்தழை இல்லை, மல்லித்தழை இருந்தால் லைட்டாக போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்தனால நான் கடைக்கு போகலை, போனால் தான் மல்லித்தழைலாம் வாங்க முடியும். இன்றைக்கி sanday வேறு, இன்றைக்கி கடை அடைப்பு. அதனால் மல்லித்தழை இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம தாளசம் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கிடணுங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். குழம்பை இறக்கியாச்சு. தாளிச்சதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. வெந்தயம் வேணால் 2 வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் வெந்தயம் போட மாட்டேன். வெந்தயம் போடாமல் வைங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயம் போட்டால் தான் மீன் குழம்புன்னு நினைக்காதீங்க. வெந்தயம் போடாமலும் வைக்கலாம். என்னோடய ஸ்டைலில் வச்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்ட்டில் வச்சிங்கன்னா அடிக்கடி மீன் குழம்பு வைக்க சொல்லுவாங்க. மட்டன் சிக்கனே மறந்துடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வெங்காயத்தை போட்டு தாளிக்கணுங்க. சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தாளிச்சிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்க வேகணும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் செவக்க வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். தாளிசம் வந்து நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்போட ஆட் பண்ணிடலாம். சூப்பராட்டு டேஸ்ட்டாட்டு மீன் குழம்பு வச்சாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சுட சுட சாதத்தில் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வாழை இலையில போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில போட்டு சாப்பிடுங்க. எம்மி எம்மி மீன் குழம்பு ரெடிங்க. பாறை மீன் குழம்பு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு வந்து சுட சுட சோறு, நல்ல சம்பா அரிசி சோறுங்க, ஊரில் உள்ள அரிசி, வீட்டில் தோட்டத்தில் போட்டது. அப்புறமா பாறை மீன் குழம்பு. வாங்க சாப்பிடலாம். சூப்பரான மீன் குழம்புங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். சூடாக இருக்குது. உண்மையிலே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.